அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. இன்றும் புதிய விளையாட்டு தகவலோடு வந்திருக்கிறேன். நேற்றைய நாளில் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகளை கொண்ட சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டி துபாயில் ஆரம்பிக்கப்பட்டது. முதலாவது போட்டியாக துபாயில் சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்ட வேளையிலே நாணய சுழற்சியில் ஆப்கானிஸ்தானை வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடும் சந்தர்ப்பத்தை ஆப்கானிஸ்தான் அணித்தலைவர் ரஷீத் கான் முதலில் எடுத்துக்கொண்டார். மிக முக்கியமாக நேற்றைய நாளில் இரண்டு விக்கெட்டுகள் ஆப்கானிஸ்தான் அடுத்தடுத்து விழ ஒரு கட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி விக்கெட்டுகளை பறிபோகுமோ என்கின்ற சூழ்நிலை இருந்தபோது டர்விஷ் ரசூலியும் இப்ராஹிம் ஜஹ்ரானும் இணைந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக்கொண்டார்கள். அது சாதனை இணைப்பாட்டமாகவும் மாறிப்போயிருந்தது. மிக முக்கியமாக இங்கே கவனிக்கக்கூடிய வீரராக மாறிப்போயிருந்தார் இப்ராஹிம் சஹ்ரான். மிக சிறப்பாக நேற்றைய நாளில் விளையாடியிருந்தார். அவர் நேற்றைய நாளில் பதினைந்தாவது சர்வதேச ஐம்பது ஓட்ட பிளஸ் ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இதுவரை ஆப்கானிஸ்தான் அதிக அணிக்கு எதிராக மற்ற அணிகளுக்கு எதிராக அதிகமான ஐம்பது ஓட்ட பிளஸ்களை பெற்றுக்கொண்ட ஒரு வீரராக இருந்தவர் முகமது ஷெஷாட், முன்னாள் ஆப்கானிஸ்தானுடைய விக்கெட் காப்பாளர். அவர்தான் பதினைந்து சர்வதேச பிப்டி பிளஸ் ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக ஐம்பதுக்கு மேலான சர்வதேச ஓட்டத்தை பெற்றுக்கொண்ட இப்ராஹிம் சஹின் அவருடைய சாதனையை நேற்றைய நாளில் முறையடித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆப்கானிஸ்தான் அணி ஒன்று இரண்டாவது விக்கெட்டுக்காக டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்கள் இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு பின்னதாக அதிகமான ஓட்டங்களை குவித்த வரலாற்று சாதனையும் நேற்றைய நாளில் ஆப்கானிஸ்தானுடைய கிரிக்கெட் வரலாற்றில் இடம் பிடித்துக் கொண்டார்கள் இப்ராஹிம் ஜஹ்ரானும் டர்வேஷ் ரசூலியும். இப்ராஹிம் சஹ்ரான் எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஐம்பத்தி ஆறு பந்துகளில் எட்டு நான்கு ஓட்டங்கள், மூன்று ஆறு ஓட்டங்களாக அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாக இருந்தது. அவருக்கு அடுத்தபடியாக டர்வேஷ் ரசூலி எண்பத்தி நான்கு ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் எட்டு நான்கு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக இருபது ஓவர்கள் நேரில் நூற்றி எண்பத்தோரு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. மூன்று விக்கெட்டுகளை இழந்து இறுதி ஓவரிலே ரசூலி ஆட்டமிழந்து சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக மேற்கிந்திய தீவுகளுடைய பந்து வீச்சிலே மோட்டி மாத்திரம்தான் ஒரு நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களை கொடுத்தார். எந்தவித விக்கெட்டும் எடுக்கவில்லை. மற்ற அனைவருடைய பந்து வீச்சுகளும் மிக மோசமாக இருந்தது. இதன் காரணமாக இந்த ஓட்ட இலக்கை மிக இலகுவாக பெற்றுக்கொண்டது ஆப்கானிஸ்தான் அணி. ஆப்கானிஸ்தான் அணி இதுவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற டுவெண்டி டுவெண்டி போட்டியினுடைய அரையிறுதி வரை வந்த ஒரு அணி, மிக சிறப்பாக கட்டமைத்துக் கொண்ட ஒரு அணி. மேற்கிந்திய தீவுகள் அணியை பொறுத்தவரை இப்போது இருக்கும் இந்த மேற்கிந்திய தீவுகள் அணி இப்போது இருக்கின்ற சர்வதேச டி டுவெண்டி லீக்குகள் போட்டியில் விளையாடி கொண்டிருக்கும் மேற்கிந்திய தீவுகள் அணியினுடைய பல வீரர்கள் வெளியிலே இருப்பதால் ஒரு புதிய அணியாக தான் இம்முறை இந்த தொடருக்காக இப்போது துபாயை நோக்கி இந்த அணி வந்திருக்கிறது. இதன் காரணமாக அவருடைய தோல்விகள் இருந்திருக்கலாம். இதுவரை மேற்கிந்திய தீவுகளும் ஆப்கானிஸ்தானும் ஒன்றை ஒன்றை சந்தித்திருக்கிறார்கள். பத்து போட்டிகளில் ஐந்து போட்டிகளில் ஆப்கானிஸ்தான் அணியும் ஐந்து போட்டிகளில் மேற்கிந்திய தீவுகளும் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டு அணிகளும் சமமான வலுவான நிலையில் இருக்கிறது. ஆனால் மேற்கிய தீ தீவுகள் இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த வேளையிலே அவர்களால் முதல் விக்கெட்டு விளைவிட ஆரம்பிக்க ஆரம்பித்தது ஐந்து ஓட்டத்தில். அதற்கு பின்னதாக நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள் இருந்தார்கள். ஹெட்மேயர் ஆட்டம் இழந்து சென்றிருந்தார். ஒரு கட்டத்தில் ஐம்பது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளையும் தடுமாறிக் கொண்டிருக்கும் போது குயின்டின் சம்சன் மாத்திரம் மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தார் மேற்கிந்திய தீவுகள் அணியின் சார்பாக. அவர் ஒரு வளர்ந்து வரும் இருபத்தைந்து வயது நிரம்பிய ஒரு வீரர். மிக சிறப்பாக நேற்றைய நாளில் முப்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார் இருபத்தி நான்கு பந்துகளில். அதில் இரண்டு ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அணித்தலைவர் பிரெண்டன் கிகலம் நான்கு ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்தார். லூயிஸ் நான்கு ஓட்டங்கள், சார்ல்ஸ் இருபத்தேழு, ஜாங்கோ மூன்று ஓட்டம், ஹெட்மயர் மூன்று என்று மிக மோசமாக இருந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று குடேஷ் மோட்டி நேற்றைய நாளில் இருபத்தெட்டு ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். வெறுமனே பதினைந்து பந்துகளில் இரண்டு ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக. ஒட்டுமொத்தத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்களில் பந்துகள் இழந்ததன் காரணமாக நேற்றைய நாளில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றுக் கொண்டது. மிக முக்கியமாக ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரை ஆப்கானிஸ்தான் அண்மை காலமாக பல்வேறு பெரிய பெரிய அணிகளுக்கெல்லாம் சவால் கொடுக்கும் ஒரு அணியாக இருந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரும் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கும் என்ன மாதிரியான விஷயத்தை கையாளப் போகிறது, அவர்கள் எந்த மாதிரி போட்டித்தன்மை மிக்க போட்டிகளை வெளிப்படுத்தப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இந்த தருணம் மாறி போய் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த உலக கிண்ணம் ஆரம்பிப்பதற்கு இன்னும் சொற்ப காலங்களே இருந்து கொண்டிருக்கின்றன. உலக கிண்ண அணியை ஏற்கனவே ஆப்கானிஸ்தானை அறிவித்துவிட்ட நிலையில் இந்த தொடர் மிக முக்கியமாக பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம், இப்போது இருக்கும் பதினைந்து பேர் கொண்ட குழாத்தை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இதில் பல வீரர்களுக்கு மறுசீரமைப்பு செய்வதற்கான ஒரு போட்டித் தொடராக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரை பல்வேறு அணிகளுக்கு மிக சாதனை மிக்க டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் பல்வேறு அணிகளுக்கு சாதனை மிக்க வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறது. அதிகமான வெற்றிகளை டுவெண்டி டுவெண்டியில் ஜிம்பாப்வேக்கு எதிராக தான் பெற்றிருக்கிறார்கள் ஆப்கானிஸ்தான் அணி. என்ன இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் டுவெண்டி டுவெண்டியை பொறுத்தவரை மிக சிறப்பான அதிர்ச்சியூட்டும் ஒரு அணி என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மேற்கிந்திய தீவுகளும் ஆப்கானிஸ்தானும் இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் என்ன மாதிரியான அதிர்ச்சியான விஷயங்களை இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நம்முடைய காணொலியை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளை தினம் ஒரு புதிய தகவலோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.